குரு பக்தியினால் என்ன சிறப்பு கிடைக்கும்? வாழ்க்கையில் ஒருவர் கடவுளுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதை விட அதிகமான முக்கியத்துவத்தை குருவுக்கு அளிக்கணும். அது ஏன் அப்படின்னா, ஆசிரியர் ஸ்தானத்தில் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பெற்றோர் ஸ்தானத்துல இருந்து நமக்கு பாதுகாக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய குரு. குருவோட அருளின்றி எதுவுமே நடக்காது என்பாங்க. அது மட்டும் இல்லை, குருவனுடைய மகத்துவமும் அரிதான ஒரு விஷயம். குரு தத்துவத்தை அறிஞ்சுதான் ஆன்மீக வளர்ச்சி சாத்தியமாகும். ஒருத்தர் ஆன்மீக பாதையில் போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கட்டாயம் குருங்கிறவங்க தேவை. ஜபம், தபம், விரதம், யாகம், தானம் அப்படிங்கிற எல்லா அறிவுரைகளையும் ஒரு குருவின் அருளின்றி பயணிக்காது. சிவபெருமான் குரு கீதையில பார்வதி தேவியுடன் கூறியிருக்காரு இந்த விஷயத்த. மகாபாரதத்துல கூட ஸ்ரீ கிருஷ்ணன் குருவாக இருந்துதான் ஸ்ரீ அர்ஜுனனுக்கு கீதையை உபதேசித்தார். அதே மாதிரி தான் ஆதிசங்கரருக்கு கோவிந்த பாரதர் அப்படிங்கிற குரு இருந்தாரு. ஸ்ரீ ராமருக்கு குருவாக இருந்து வழிகாட்டியவர் வசிஷ்ட முனிவர். சுவாமி விவேகானந்தருக்கு ஸ்ரீ ராமகிருஷ்ணர், பீஷ்மருக்கு பரசுராமர் என்று ஏகக்கலைவனுக்கு துரியோதனன் அப்படிங்கிற எல்லாருமே சொல்லிக்கொண்டே போகலாம். இவ்வளவு ஏன், நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஆசிரியர் அப்படிங்கிறவங்க ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நல்ல வழியில நம்ம போகிறதுக்கு உதவி செய்கிறவங்க அவங்க தான். குரு பக்தியோட அவசியம் ரொம்பவே முக்கியம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக அப்படிங்கிற இந்த ஸ்லோகம் மந்திரம் மூலமாக நம்மளுடைய குருவை நம்ம நினைக்கிறோம். நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவான் மட்டுமே நமக்கு அருள் பாலிக்கக்கூடிய வகையில் தான் இந்த ஸ்லோகம் இருக்கு. குருவானவர் ஜீவசமாதி அடைந்து வருடம் முடியும் போது குரு பூஜை கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க மனசார ஏற்றுக்கிட்ட ஒரு ஆசிரியர் தான் நம்ம குருன்னு சொல்கிறோம். எல்லாருக்குமே எல்லா நேரங்கள்லையும் ஆசிரியர் தான் குருவாக இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. கடவுளை கூட நம்மளுடைய வாழ்க்கையின் குருவாக நம்ம ஏற்றுக்கலாம். அவர் அணுவுக்கும் அணுவாய் இருந்து நம்மளோட ஆட்டி வைப்பவர் அவர்தான். நமக்கு உற்ற தோழனாகவும் நண்பனாகவும் நமக்கு அப்பாவாகவும் அம்மாவாகவும் இருந்து ஆசீர்வதிக்கக்கூடிய அந்த தெய்வத்தை நம்ம குருவாக ஏற்று நம்ம வழிபட்டோன்னா நமக்கு கண்டிப்பாக நல்ல திருவார்த்தை கிடைக்கும். தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் சொல்லல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே குருவின் பெருமையை திருமந்திரம் சொல்லுது. குருவையே நம்ம சரணடைந்தோன்னா கண்டிப்பாக நமக்கு அனுக்கிரகம் நிச்சயம்.